வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். அரசியல் விவகாரம் குறித்து விரிவாக பேசுவதற்கு நம்மிடையே வந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் Damodharan Prakash அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக் சார். வணக்கம்.
தவெக வந்து என்டிஏ கூட்டணிக்கு போகும் அப்படிங்கிறது ஒரு கணிப்பு. இன்னொரு பக்கம் வந்து டிடிவி தினகரன் என்ன சொன்னார்னா, விஜய்க்கு என்ன தலையெழுத்தா எடப்பாடி கூட்டணிக்கு போய் எடப்பாடியை சிஎம் ஆக்க விஜய் கண்டிப்பா போக மாட்டாருன்னாங்க. இன்னொரு பக்கம் வந்து டிடிவி, விஜய் அண்ட் ஓபிஎஸ் மற்றவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
நீங்க ஒரு ஆளை விட்டீங்க, அண்ணாமலை.
யாரு? அண்ணா தனி கட்சி தொடங்கி
அவர் தனி கட்சி தொடங்கி டிடிவி ஏடிஎம்கேவை உடைச்சு எடப்பாடியை தனிமைப்படுத்தி
ம், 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 ம். இல்ல, அவ்வளவு தூரம் அவருக்கு பொட்டன்ஷியல் இருக்கா?
அப்படிலாம் வராது. ஏடிஎம்கேல வந்து இப்போ ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி இவங்கெல்லாம் சேர சேர்ந்து வரும்பொழுது ஒரு அவங்க தானே எயிட்டீன் பர்சன்ட் ஓட்டு வாங்கினாங்க
ம், ம்.
போன தேர்தலில்.
அது நாடாளுமன்ற தேர்தல்.
நாடாளுமன்ற தேர்தலையே எயிட்டீன் பர்சன்ட் வாங்குறாங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் விஜயை முன்னிறுத்தும் போது நாலு டைம் சீஃப் மினிஸ்டர் அந்த பன்னீர்செல்வமே விஜய் தான் சீஃப் மினிஸ்டர் அப்படின்னாருன்னா விஜய்க்கு எவ்வளோ வெயிட்டேஜ் இருக்கும்?
ம், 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 ம்,
அப்போ அவரோட ஓட் பர்சன்டேஜ் எவ்வளோ வரும்?
ம்.
அது அது எந்த அணியை பாதிக்கும்? அதிமுக பாஜக அணியை கம்ப்ளீட்டாக நாசம் பண்ணிடும்.
அதிமுக தான் பாருங்க.
முடிஞ்சு போச்சா? திமுக சேஃபாக ட்ராவல் ஆகி மேலே வரும்.
இப்போ ஒருவேளை இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல திமுகவே மறுபடியும் ஆட்சிக்கு வந்து எடப்பாடியால ஆட்சியை பிடிக்க முடியலன்னா அவரால் கட்சியை மறுபடியும் உருவாக்கிட முடியுமா, தாங்கிட முடியுமா?
எனக்கு வந்து ஒரே ஒரு நம்பிக்கை மட்டும் இருக்குது. அதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் தேர்தலில் வந்து இப்போ பீகார் தேர்தலில் வந்து என்டிஏ தோத்துச்சுன்னா இங்கே தேர்தல் வேறு மாதிரி நடக்கும். பீகார் தேர்தலில் வந்து என்டிஏ ஜெயிச்சதுன்னா இங்கே வேற மாதிரி நடக்கும் தேர்தல்.
வேற மாதிரினா என்ன மீன் பண்றீங்க?
மீன் பண்ணுறீங்கன்னா ஒரு தேர்தலில் வந்து நூற்றி மூணு சம்திங் திமுக வந்தது, நூற்றி முப்பத்தி மூணு சம்திங் வந்து ஏடிஎம்கே வந்தது. அந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா ஜெயிக்கிறதுக்கு முன்னாடியே ஜெயலலிதாவுக்கு வாழ்த்து சொன்னவர் யாருன்னா நரேந்திர மோடி. லெவன் எலெக்ஷன் அப்போது வாழ்த்து சொல்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா நூற்றி மூணு வந்து திமுக, நூற்றி முப்பத்தி மூணு வந்து ஏடிஎம்கே அந்த மாதிரி வந்தது.
ம்.
ஆனால் அப்போ வந்து ஒரு முப்பது முப்பத்தி மூணு தொகுதிகளில் முடிவு வந்து மாறிச்சு. குறிப்பாக ஆவடி மாதிரி தொகுதிகள்லாம் வந்து பாண்டியராஜன் நின்னார். அப்போது எலெக்ஷன் வந்து டோட்டலாக மாறிச்சு. அந்த மாதிரி ஒரு மாற்றத்தை வந்து இவங்க கொண்டு வருவாங்க. பிஜேபியுடைய ரோல் ப்ளே பண்ணும். டிஎம்கே வராமல் தடுக்கிறதுக்காக நாளைக்கு வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை ஆரம் அறிவிச்சிருக்காங்க பீகார் மாதிரி. அந்த வாக்காளர் பட்டியல் திருத்தம் எந்த அளவுக்கு போகும் தெரியல. இப்போவுமே வந்து பதிமூணாயிரம் பேர் வந்து என் தொகுதியில் நீக்கிட்டாங்கன்னு டி நகர் எம்எல்ஏ சத்யநாராயணன் வந்து கேஸ் போட்டிருக்காரு சென்னை ஹைகோர்ட்டில். ஸோ இந்த வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தம் எந்த அளவுக்கு நடக்கும்னு தெரியல. என்டிஏ அலையன்ஸ்குள்ள ஒருவேளை மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லைன்னா வேற மாதிரி திமுகவை எப்படி தோக்கடிக்கிறது அப்படின்ற லீனியன்ஸை வந்து இவங்க எடுப்பாங்க, என்டிஏ எடுப்பாங்க, மோடி எடுப்பார். அப்போது அதுக்கேற்ற மாதிரி விஷயங்கள் எப்படி நவரும் அப்படின்றது தெரியல.
தெரியல.
இதெல்லாமே வந்து ரொம்ப வர தமிழக தேர்தலில் ரொம்ப முக்கியமான விஷயம். என்டிஏ வந்து பீகாரில் தோத்துட்டாங்கன்னா தமிழ்நாட்டில் வேற மாதிரி தான் அவங்க கொஞ்சம் பின்வாங்குவாங்க.
பின்வாங்குவாங்க.
அங்கே ஜெயிச்சிட்டாங்கன்னா இங்கே வேற மாதிரி பண்ணுவோம்,
ஆனா பீகாரோட அரசியல் களமும் இங்கேயும் வேற தானே. இங்க வந்து உங்களுக்கு பிஜேபி மேல முழு எதிர்ப்பு இருக்கு. இன்னொரு பக்கம் திமுக வந்து மிக வலிமையா இருக்கு. கூட்டணி கட்சிகளை ஒன்னா வச்சிருக்காங்க. பெரிய அளவுல ஆன்டி இன்கம்பன்சி இல்ல. நிறைய மக்கள் நலத்திட்டங்களுக்கு ஒரு வரவேற்பு இருக்கு. ஸோ இங்க வந்து பிஜேபியால அவங்க கேம் பிளே பண்ணிட முடியுமா?
பண்ண முடியும். பிஜேபி எங்கே வேணா பண்ணும்.
பண்ணும்.
டூ தௌசண்ட் தேர்ட்டீன்லேயே தமிழ்நாட்டில் ப்ளே பண்ணியிருக்குல்ல, ஏடிஎம்கேவை ஜெயிக்க வச்சிருக்குல்ல, முப்பத்தி மூணு தொகுதிகள் முடிவுகளை மாற்றிருக்காங்கல்ல.
ம், ம். ம், ம். ம், ம்.
அதனால் அவங்க எப்போ வேணா எங்கே வேணா எப்படி வேணா கேமை ப்ளே பண்ணுவாங்க.
அப்ப திமுக வந்து பாஜக கிட்ட ரொம்ப கவனமா தான் இருக்கணுமா வரக்கூடிய எலெக்ஷன்?
அதில் கவனமாக தான் இருப்பாங்க.
கவனமா தான் இருக்கணும்.
அதெல்லாம் அவங்களுக்கு தெரியும்.
ம், ம்.
அங்கே பெண் அமைப்பு சபரீசன் தலைமையில் இருக்க அவங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும் இவங்க என்ன ரோல் ப்ளே பண்ணுவாங்கன்னு. அரவுண்டு சிக்ஸ்டி நைன் கான்ஸ்டுவன்சிஸ் வந்து தமிழ்நாட்டில் டஃப் கான்ஸ்டுவன்சிஸ்.
மத்ததெல்லாம் அப்ப யாருக்கு சாதகமா இருக்கு?
மற்றதெல்லாம் ஈக்குவல், அது எப்படி வேணா இருக்கலாம்.
ம்.
அறுபத்தொம்போது கடும் போட்டியான தொகுதிகள் தமிழகத்தில் இருக்கு.
தொகுதிகள். ஓகே. வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கிறதுக்கு க்ளோஸ் ஃபைட்.
ஆனால் தொகுதிகள் அறுபத்தி ஒம்போதுக்கு மேலே இருக்கு.
ஓகே.
இப்போ குறிப்பாக சென்னை எடுத்துக்கிட்டிங்கன்னா சென்னையில் திமுக வந்து பெரிய அளவுக்கு ஜெயிச்ச இடம் இங்கே.
ம்.
அதே மாதிரி கோவை வந்து பெரிய அளவுக்கு அதிமுக ஜெயிச்ச இடம், ஃபுல் ஸ்வீப் டுவெல். சென்னையும் அதே மாதிரி ஃபுல் ஸ்வீப் இங்கே ஃபோர்டீன் ஸ்வீப் எடுத்த இடம். சென்னையில் இப்போது திமுகவுக்கு நிலவரங்கள் சரியில்லை. டோட்டலாக ஒரு கடுமையான அதிருப்தியில் சென்னை மாநகராட்சி ஓடிக்கிட்டு இருக்கு. அது அந்த மாதிரி ஒரு சில இடங்கள்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் ப்ளஸ் சென்னையை சுற்றி இருக்கிற பகுதிகள்லாம் எடுத்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி முப்பது வந்துடும். அது இல்லாமல் பெரிய மாநகராட்சிகள் அங்கே வந்து ஒரு இருபது மாநகராட்சிகள், அது அங்கேயும் டஃப்பாக தான் இருக்குது திமுகவுக்கு க்ளோஸ்.
ம்.
அது பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது அறுபது தொகுதிகள் வந்து கிட்டத்தட்ட டஃப்பாக இருக்குது. அந்த அறுபது தொகுதிகளில் நிலவக்கூடிய டஃப்ல விஜயோட ரோல் என்ன ப்ளே பண்ண போறாரு அப்படின்றதும் அதில் ஒரு பெரிய கேள்வியாக இருக்கு.
எப்பவுமே திமுக வந்து அதோட கூட்டணி கட்சிகள் அண்ட் கூட்டணி கட்சி தலைவர்களோட இணக்கமாவே இருக்கும். கலைஞர் காலத்துல இருந்து இப்போ ஸ்டாலின் வரைக்கும் அதுதான் அந்த கட்சியோட தன்மை. ஆனா அந்த பக்கம் அப்படியே ஆப்போசிட்டா ஏடிஎம்கே வந்து ஜெயலலிதா தலைமையில வந்து கூட்டணி கட்சிகளை பெருசா மதிக்காது. ஜெயலலிதாவை மட்டுமே முன்னிறுத்தி தேர்தலை எதிர்கொள்ளும். ஆனா இப்போ வந்து எடப்பாடி வந்து முழுசா கூட்டணி கட்சிகள்கிட்ட சரண்டர் ஆயிட்டாரு. அதிமுக தொண்டர்கள் இல்ல அதிமுக நிர்வாகிகளோட மனநிலை எப்படி இருக்கு? அவங்க வந்து வெற்றி பெற முடியும் நம்புறாங்களா? எப்படி
விஜய் வந்தால் வெற்றி பெற முடியுன்ற அவங்களுக்கு ஒரு டானிக் இருக்கு.
நம்பிக்கை இருக்கு?
அதனால தான் அவர் அப்போத்துலேருந்து எடப்பாடி சொல்லிக்கிட்டே இருக்காரு, பெரிய கட்சி கூட்டணி கட்சி வரும், பெருசாக வரும் அப்படின்னு.
ம், ம், ம்,
அதனால தவெக கொடியை பார்த்தோன்னே பிள்ளையார் சொல்லி போட்டுட்டாங்க அப்படின்னு ஆர்பி உதயகுமாரை வச்சு பேச வைக்கிறாரு.
ம்.
இதெல்லாம் வந்து ஏடிஎம்கே ரொம்ப பலவீனமாக இருக்குன்றதை தான் கட்டு
அவங்க கட்சியை நம்பாம தவெகவை நம்பி தேர்தலை எதிர்கொள்றாங்க.
தேர்தலை எதிர்கொள்வாங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்களுடைய அவங்க தவெகவை தான் நம்பி முழுக்க முழுக்க அதிமுக நிற்கிது.
ம், ம்.
வி விஜய் கட்சியை நம்பி தான் நிற்கிது. விஜய் கட்சியை இங்கே கொண்டு வருவதற்கான கிரவுண்டு வந்து வேணும். இப்போ நூற்றி ஐம்பத்தி நாலு தொகுதி கிட்டத்தட்ட ஏடிஎம்கே நிற்கணும், ஒரு முப்பது தொகுதி தவெக நிற்கணும், முப்பது தொகுதி பிஜேபி நிற்கணும், பத்து தொகுதி பாமக நிற்கணும். இப்படி தான் அவங்களுடைய கால்குலேஷன் இருக்குது. அந்த முப்பது தொகுதிக்குள்ளே விஜய் வருவாரா அப்படிதான் கேள்வி.
பிஎம்கே, டிடிவி தினகரன் அண்டு பிரேமலதா விஜயகாந்த் இவங்களோட ரோல்லாம் என்னவா இருக்கும்?
இவங்களோட ரோல்லாம் எப்படி யார் நல்லா வெயிட்டாக இருக்காங்களோ அவங்களோட சேர்ந்துருவாங்க. டிடிவி தினகரனை வந்து பிஜேபி அணிக்கு கொண்டு வர்றதுக்கு ஒன்றும் பெரிய தந்திரம்லாம் வேணாம். பிஜேபி கூப்பிட்டு மிரட்டினாலே வந்துடுவார்.
ம், ம்.
பிஜேபி தான் இவங்களெல்லாம் ஆட வைக்கிறது.
டிடிவி எடப்பாடி தலைமைக்கு போக மாட்டேன்னு ஒரு பக்கம் சொல்றாரு. இன்னொரு பக்கம் எடப்பாடியும் டிடிவி வரக்கூடாதுங்கிறதுல ஸ்ட்ராங்கா இருக்காரு. இந்த ரெண்டையும் சமாளிச்சு பிஜேபியால ரெண்டு பேரையும் ஒருங்கிணைச்சிட முடியுமா?
அதெல்லாம் முடியும், பாசிபிலிட்டி.
முடியும், பாசிபிலிட்டி இருக்கு.
ரெண்டு பேருக்கும் ரெண்டு மிரட்டல் தான்.
ம், ம்.
எடப்பாடிக்கு அவரோட உறவினரோட ஃப்ளைட்டு கேஸ் இருக்குது, அதை வச்சு மிரட்டுவாங்க. ஓபிஎஸ் பையனுக்கு அவர் மொரீஷியஸில் ஒரு தொள்ளாயிரத்தி இருபது கோடி ஃப்ளைட்டில் கொண்டு போன கேஸ் இருக்குது, அதை வச்சு மிரட்டுவாங்க. விஜய்க்கு நம்ம கரூர் ஸ்டாம்பீடு கேஸ் இருக்குது, அதை வச்சு மிரட்டுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கேஸ் இருக்குது, அந்த கேஸை வச்சு மிரட்டி அதை பண்ணிவிடுவேன் இதை பண்ணிவிடுவேன். டிடிவி தினகரனுக்கு லண்டன் ஹோட்டல் கேஸ் இருக்குது, ரெட்டேலைக்கு லஞ்சம் கொடுத்த வழக்கு இருக்குது, அதை வச்சு மிரட்டுவாங்க.
ம். ஓகே, இப்ப எல்லா தலைவர்களையும் ஒரு மாதிரி போலீஸ் டிபார்ட்மெண்ட்ஸை வச்சு மிரட்டி கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆனா உண்மையில கூட்டணிங்கிறது வந்து ஜெல்லாகக்கூடிய விஷயம். அப்பதான் வந்து தலைவர்கள் ஒன்றிணைஞ்சாலும் தொண்டர்கள் வந்து ஒன்றிணைவாங்க. அப்பதான் வந்து அது ரிசல்ட்ல நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். இப்ப ஏற்கனவே ஏடிஎம்கே பிஜேபி வந்து அ ஒன்றிணைஞ்சதை வந்து த தொண்டர்கள் பெருசா விரு விரும்பல. நிறைய இடங்கள்ல அதுக்கான விஷயங்கள் வெளியே தெரியுது. ஸோ இவங்க ஒருவேளை பிஜேபி எல்லாரையும் கம்பல் பண்ணி ஒண்ணு சேர்த்தாலும் அது ரிஃப்ளெக்ட் ஆகுமா ரிசல்ட்ல?
அப்படிதான் தம்பி ரிஃப்ளெக்ட் ஆகும். நீ இவங்க வந்து இது வரைக்கும் பாமக வந்து எந்த கூட்டணிக்கு போவாங்க அப்படின்றது வந்து எல்லா தேர்தல்லையும் கேள்விக்குறியா இருக்கும். இப்போ நீங்கள் தொடர்ந்து ஒரு மூணு நாலு தேர்தல் பாருங்க, அன்புமணி யார் கூட போறாரு?
தெரியாது. கரெக்ட்.
பிஜேபி கூட்டணியோட மட்டும்தான் போறாரு.
மட்டும்தான்.
காரணம் வந்து அந்த இந்தூர் மெடிக்கல் காலேஜ் கேஸ் தான் இல்லைங்களா? சரத்குமார் வந்து முழுக்க தன்னோட கட்சியே பிஜேபியில் இணைச்சிட்டார். காரணம் அவங்க பொண்ணு சம்பந்தப்பட்ட ஒரு வழக்கு, அது ஒரு தேசிய புலனாய்வு ஏஜென்சி விசாரிக்கக்கூடிய ஒரு வழக்கு, அதுதான் காரணம். ரைட்டுங்களா? இப்போ அண்ணாமலை கட்சி ஆரம்பிக்காமல் இருக்கிறதுக்கு காரணம்னா அண்ணாமலை சேர்த்த சொத்துங்களை எல்லாத்தையும் லிஸ்ட் எடுத்துட்டாங்க. அண்ணாமலை மச்சான் சிவகுமார் உட்பட எல்லாரையும் ரெய்டு அடித்து அவரோட பேக்ரவுண்ட் ஹிஸ்ட்ரி எல்லாத்தையுமே எடுத்துட்டாங்க. அதனால அண்ணாமலை வந்து கட்சி ஆரம்பிக்காம இருக்காரு. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்துல பிஜேபிக்கு கட்டுப்பட்டவங்களா தான் இருக்காங்க.
அண்ணாமலை வந்து தனி கட்சி தொடங்குறதுக்கான முயற்சியை மேற்கொண்டாரா? இல்ல அதுக்கு
முயற்சி மேற்கொண்டார். அண்ணாமலை ஃபேன்ஸ் கிளப்னு ஒன்று ஆரம்பிச்சு இந்தியா முழுக்க கொண்டு போனார்.
ம், ம்.
அண்ணாமலை ரசிகர் மன்றம்னு எடப்பாடி தொகுதியிலேயே ஆரம்பிச்சார் அவரு.
ம், ம்.
அதெல்லாம் பண்ணாரு.
எடப்பாடியை முதல்வர் வேட்பாளரா முன்னிறுத்தினது அவருக்கு டிஸ்டர்ப் ஆகி இந்த விஷயங்களை பண்றாரு.
எடப்பாடி முதல்வர் வேட்பாளராக எடுத்த முன்னெடுத்ததுல அவரும் டிடிவி தினகரனும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. டிடிவி தினகரனோட லண்டன் ஹோட்டல் கேஸை வந்து நான் முடிச்சு தரேன்றதுனால தான் அவரும் இவரும் க்ளோஸ் ஃப்ரெண்டு. ரெண்டு பேரும் நகை நகையும் சதம் சதையுமா இருப்பாங்க. கணவன் மனைவி விட ரெண்டு பேரும் நெருக்கமான ஃப்ரெண்ட்ஸு. அதனால தான் வந்து போன தேர்தலில் எடப்பாடியை தூக்கி போட்டு எடப்பாடிக்கு எல்லா தொந்தரவும் கொடுத்துட்டு இவங்க ஒரு தனி அணியா நின்று பதினெட்டு சதவீத வாக்குகளை வாங்கி காமிச்சு அங்கே மேலே இமேஜ் கொடுத்து இருபது இருபது சீட்டுகளை நம்ம ஜெயிப்போம்னு பொய் சொல்லி அங்கே ஒரு இமேஜ் கொடுத்தப்போ சிபி ராதாகிருஷ்ணன் தான் சொன்னார், ஒரு சீட்டு கூட நீங்கள் ஜெயிக்க மாட்டீங்க, பேசாமல் ஒழுங்காக சந்திரபாபு நாயுடுவோட ஒரு உடன்பாடு போடுங்க, இல்லைன்னா நீங்கள் காணாமல் போயிடுவீங்கன்னு எச்சரிச்சதுனால தான் சந்திரபாபு நாயுடுவோட ஒரு உடன் வெங்கையா நாயுடுவும் சிபிஆரும் சேர்ந்து போட்டதுனால தான் பிஜேபி இந்த முறை ஆட்சியில் தப்பிச்சுது.
ஓகே.
இருபது சீட்டு, அங்கே ஆறு சீட்டு, ஆறு எம்பி சீட்டு வந்து ஆந்திராவில் வந்து பிஜேபி ஜெயிச்சுது, தப்பிச்சுது. ஸோ இவங்க ஃப்ரெண்ட்ஷிப்புன்றது வந்து ரொம்ப டீப் ஃப்ரெண்ட்ஷிப். இதை தெரிஞ்சிக்காம நீங்கள் தமிழக அரசியலை அணுகுனீங்கன்னா ரொம்ப கஷ்டம்.
ம், ம்.
இவங்க தான் ஆக்சுவலி இண்டிகேட்டர், தமிழக அரசியல் எங்கே போகும் எங்கே வரும்ன்றதுக்கான இண்டிகேட்டர்ஸ் வந்து அண்ணாமலையும் டிடிவி தினகரனும் தான்.
இப்ப அண்ணாமலையும் டிடிவியும் வந்து எடப்பாடிக்கு ஏதோ ஒரு வகையில குடைச்சல் கொடுத்துட்டே தான் இருப்பாங்க.
ஆமாம், எடப்பாடி கொடைச்சல் பயங்கரமாக கொடுப்பாங்க. அண்ணாமலை வந்து அதிமுகவை வந்து தோக்கடிப்பார், எல்லா அதுக்கான எல்லா வேலையும் பண்ணுவார் அவர்.
ம். செங்கோட்டையன் விவகாரம் அ கூடுதலா எதுவும் பிரச்சனையை உருவாக்குமா?
செங்கோ செங்கோட்டையன் செங்கோட்டையன் விவகாரத்துக்கும் சூத்திரதாரி அண்ணாமலை தான்.
இல்ல அவர் பணிஞ்சிட்டாரா?
அண்ணாமலை தான். செங்கோட் செங்கோட்டையன் மட்டும் இல்லை, பல அமைச்சர்களை அவர் வந்து ஏடிஎம்கேல கையில் வச்சிருக்காரு அண்ணாமலை. பல அமைச்சர்கள் கோவையில், நாமக்கல்ல, எல்லா இடத்துலையும் அமைச்சர்களை கையில் வச்சிருக்காரு, அட்வைஸில் வச்சிருக்காரு. இதெல்லாம் வந்து டிசம்பர் மாதம்தான் இந்த இந்த சீன் எல்லாம் வெளியில் வரும். டிசம்பர் மாதம்தான் அரசியல் வந்து முழுசாக கம்ப்ளீட் ஆகும்.
ம்.
அப்போ தான் நமக்கு தெரியும் யார் யாருடன் எப்படி இருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரிய வரும்.
இப்ப அந்த கரூர் விவகாரத்துக்கு அப்புறம் திமுக வந்து ஒரு மாதிரி அமைதியாவே இருக்கு. விஜயை வந்து அக்ரெசிவாவும் டீல் பண்ணல. அதே நேரம் ஆன்லைன்ல வந்து டிஎம்கே சப்போர்ட்டர்ஸ் எல்லாம் விஜயை வந்து ஹார்ஸா விமர்சிக்கிறாங்க. டிஎம்கே என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜியை இனி வருங்காலங்கள்ல யூஸ் பண்ணும் இவங்க இந்த கூட்டணியை எதிர்கொள்ள?
அது திமுக வந்து எப்போ பயப்படும்னா, அவரை விட திமுகவை விட ஸ்ட்ராங்கான கொள்கை உள்ள ஒரு ஆள் வரும்போது தான் திமுக பயப்படும். விஜய் வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான கொள்கை உள்ளவர் இல்லை. ரெண்டாவது வெளியில வர்றவர் இல்லை, பெரிய அளவுக்கான ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இல்லை, போல்டான ஆள் இல்லை. எம்ஜிஆர் வந்து முழுக்க முழுக்க தன்னை மெழுகுவத்தி மாதிரி உருக்கிட்டு அவர் முழுக்க டிராவல் பண்ணி கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் பண்ணி தான் வந்து அதிமுகவை வந்து அவர் உருவாக்குறாரு.
ஷேப் பண்ணாரு. ம்.
அந்த அளவுக்கான ஒரு ஆள் வந்து விஜய் கிடையாது. அதனால திமுகவுக்கு வந்து இவர் ஒரு பெரிய சேலஞ்சை இவர் உருவாக்க மாட்டார் அப்படின்றது தான். சமூக வலைதளங்கள்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா விஜய் ஆட்களுடைய ஆதிக்கம் வந்து ரொம்ப குறைஞ்சி போச்சு. இப்போ பெரிய அளவுக்கு ஒன்றும் கிடையாது. அவங்க வர்ச்சுவலாக ஒன்றும் கிடையாது.
ம்.
அவங்கள வர்ச்சுவல் வாரியர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. வர்ச்சுவலாக ஒன்றும் அவங்க ஒன்றும் கிடையாது.
இல்ல, சமீபத்துல இந்த உதயநிதி ஒரு போட்டோவை மாத்தி ஷேர் பண்ணதுக்கு கூட போட்டு ரொம்ப அக்ரெசிவா டிவிகே அடிச்சாங்க.
அவங்க அடிப்பாங்க, உதயநிதியெல்லாம் அடிப்பாங்க.
ஓரளவு
அடிக்கிறது சமூக வலைதளங்கள்ல அடிக்கிறது போகிறது அதெல்லாம் ஒன்றும் ஒரு விஷயமே கிடையாது. ரைட்டுங்களா? அது களத்தில் இருக்கணும்.
களத்துல இருக்கணும். ம், ம்.
களம்ன்றது வந்து ரொம்ப பெருசு. வாக்கு சாவடியில் இருக்கணும், வாக்கு சாவடி முகவர்களாக இருக்கணும், வாக்கு போட வர்றவங்க கிட்ட இவங்களுக்கு ஆக்சஸ் இருக்கணும்.
ம்.
இவங்களுக்கு என்ன ஆக்சஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஒன்றும் பெருசாலாம் இல்லை.
ம். அதான் இந்த சம்பவத்துக்கு அப்புறம் கட்சின்னு ஒண்ணு இருக்குதா இல்லையானே தெரியாத அளவுக்கு.
தெரியாத அளவுக்கு கட்சி, அந்த கட்சியே இருக்கான்னு தெரியல, விஜயே இருக்காரான்னு தெரியல.
<laughs>
வீட்டுக்குள்ள போயிட்டு இன்னையோட ஒரு மாசம் ஆகுது. ஜெயலலிதா கூட
ம்.
பரப்பன அக்ரஹார தீர்ப்பு வந்தப்புறம் ஜெயிலுக்கு போச்சு. குமாரசாமி விடுதலை பண்ணோன்னு வெளில வந்து ஒரு வாரத்துல ரெடி ஆயிடுச்சு அது. இவங்க போனது போன போனவன் போனா அண்டி ஓய் அப்படின்றதுதான் இருக்கான். இவங்க இது இவங்கெல்லாம் வந்து தேற மாட்டாங்க.
ம், ம்.
They are not fit.
Okay. அரசியலுக்கு ஏத்த பெர்சன் கிடையாது.
இல்லை, அவங்கவுங்களுடைய சொந்த வீக்னஸஸ் அதிகம்.
வீக்னஸ்.
அந்த வீக்னஸை தாண்டி வர முடியாது. நீங்கள் இப்போ எம்ஜிஆருக்கெல்லாம் சொந்த வீக்னஸே கிடையாது. தண்ணி அடிக்க மாட்டார், சிகரெட் பிடிக்க மாட்டார், எதுவும் பண்ண மாட்டார்.
ம், ம்.
சொந்த வீக்னஸஸ் வந்து ரொம்ப கம்மி. கடுமையான உழைப்பாளி, உடற்பயிற்சி செய்கிறவர், அப்படி ஒழுக்கமான ஒரு வாழ்க்கை.
அந்த வாழ்க்கை, அந்த முயற்சி, அந்த உழைப்பு அதெல்லாம் வரும். அவர் ரெட்டையில சிம்பிளை வாங்கிட்டு அந்த ரெட்டையில சிம்பிளை பாதுகாக்கிறதுக்கு பயந்து பயந்து இருப்பார். அவர் ஒவ்வொரு தேர்தலையும் பயப்படுவார், எப்படி வரும்.
ம்.
ஏன்னா அவர் நேர்கொண்ட எதிரின்றது வந்து கலைஞர், ஒரு மிக சிறந்த பத்திரிகையாளர்.
ம்.
ரைட்டா?
கலைஞரோட பவர் என்னங்கிறது எம்ஜிஆருக்கு நல்லாவே தெரியும்.
நல்லாவே தெரியும்.
ம்.
பல கலைஞர் நினைச்சா நூற்றம்பது எம்ஜிஆரை உருவாக்குவார், அதுவும் நல்லா தெரியும்.
ம். ம். ம்.
அப்போது அந்த பவரை வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கான கள கள முயற்சிகள் வந்து எம்ஜிஆர் கிட்ட அதிகமாக இருந்தது.
ம்.
எம்ஜிஆர்லாம் இந்த மாதிரி லைட் ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணிட்டு ஷூட்டிங் நடத்திக்கிட்டுலாம் இருக்க மாட்டார். ஒவ்வொரு சந்திலையும் வரக்கூடிய ஒவ்வொருத்தரையும் பார்ப்பார், நின்று பார்த்துட்டு கையை சச்சிட்டு தான் வருவார்.
ம்.
அவர் வர்றது தாமதமாகும், இருந்தாலும் அனைவரையும் சந்திச்சுட்டு பேசிட்டு தான் வருவார்.
ம். ம்.
அதனால எம்ஜிஆருக்கு இன்னைக்கு வரைக்கும் வாக்குகள் என்பது இருக்குது.
ஓகே.
ரெட்டேலைக்கான வாக்குகள் என்பது இன்னைக்கு வரைக்கும் இருக்குது.
ம். இருக்கு.
காரணம், அப்போ அந்த ரெட்டேலையை எவ்வளோ பிரபலப்படுத்தியிருப்பார், ரெட்டேலை எப்படிலாம் பாதுகாத்திருப்பார் அவர்.
ம். ம்.
அப்போ அதுக்கான வாக்குகள் என்பது இருக்குது இன்னைக்கு வரைக்கும். இவங்கெல்லாம் நாளைக்கு என்ன சிம்பிள் வாங்க போறாங்கன்னே தெரில. இதெல்லாம் எங்கே போக போகுது? ரைட்டா? இவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க இது வந்து ஒரு சோஷியல் மீடியா ஏஜ், இதில் வந்து சோஷியல் மீடியா மூலம் மேலே வந்துடலாம், பரப்பிடலாம், நின்றுடலாம், வந்துடலாம்.
ஒண்ணும் பண்ண முடியாது.
அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. சோஷியல் மீடியா எவ்வளோ பேரை ரீச் ஆகும்?
களத்துல ஒர்க் பண்ணணும்.
களத்தில் ஒர்க் பண்ண.
தமிழக அரசியல் குறித்து விரிவா நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.